வணக்கம். இன்றைக்கி நாம் பேச போகிறது நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை பற்றி. There is no disappointment in life if nothing is expected அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஏமா அதாவது எதிர்பார்ப்புகள் இருந்தாலே ஏமாற்றங்கள் தான் அப்படின்றாங்க. வாழ்க்கையில் வந்து எதிர்பார்ப்புகள் கட்டாயம் இருக்கும். ஆனால் எந்தெந்த விஷயங்களுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம், எங்கெல்லாம் நம்ம எதிர்பார்ப்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நாம் வந்து உறவுகளுக்குள்ள, நட்புக்கிட்ட, நட்புகள் வட்டாரத்தில் இங்கெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறோம். அதாவது நான் ஒருத்தனுக்கு உதவி பண்ணினேன் அப்படின்னா அட் எனி காஸ்ட் அவன் எனக்கு அதை திருப்பி பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அவன் ஃப்ரெண்டு இல்லை. அப்போது ஒரு நல்ல நட்பை நம்ம இழந்துடுறோம். அவங்க சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது இல்லை. முதல்ல வந்து நான் ஒருத்தருக்கு ஒன்று பண்ணினேன், அவங்க அதை எனக்கு திருப்பி செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதே பெரிய தப்பு. அந்த எதிர்பார்ப்பு உறவுகளுக்குள்ளே இருக்கவே கூடாது. அது அம்மா பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணு, கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் வச்சுக்க வேணாம். எதிர்பார்ப்பு இருக்கும். நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்றப்போ எல்லாம் நம்ம கூட வந்து நிற்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறது வந்து நூறு சதவீதம் வந்து கண்டிப்பாக இருக்கும், நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் நான் ஒருத்தருக்கு ஒன்று செஞ்சதுனாலேயே அவங்க எனக்கு இதை செய்யணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து அவங்களால ஏன் செய்ய முடியலை, அவங்க சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத கூட நம்ம பார்க்காம எந்த சூழ்நிலையிலே நான் செஞ்சதை எனக்கு திருப்பி செய்யணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். பார்க்குறீங்க பார்த்து பார்க்குறீங்களா? அதுதான் ரொம்ப தப்பு. அந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் நம்ம வச்சுக்க வேணாம். எதிர்பார்க்கலாம், நமக்கானவங்க நம்ம கூட வந்து நிற்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு நியாயமானது. நிற்கலையா ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நம்ம நம்ப பழகணும். அவங்களுடைய சூழ்நிலை என்னன்னு நாமளும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும். இதெல்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக இந்த உறவு சிக்கல்கள் வராது, ஏமாற்றங்களை எல்லாம் தவிர்க்கலாம். நம்மளுடைய நட்பு உறவுகளை வந்து நம்ம அழகாக அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். என்ன மாதிரி எதிர்பார்ப்பு கட்டாயம் வைக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக வேலை செஞ்சால் எனக்கு இது கிடைக்கும், படித்தா மார்க் வாங்கலாம், இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் வந்து கண்டிப்பாக வைக்கலாம். அங்கே நம்ம ஏமாற்றம் அடையும் போது ஏன் ஏமாந்தோன்னு நம்ம யோசித்து திரும்பவும் இதை நம்ம எப்படி பண்ணினா நாம் நினைக்கிற மாதிரியான ரிசல்ட் வரும் அப்படின்னு அந்த ஏரியாவை நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். ஆக இந்த எதிர்பார்ப்புகள் வந்து மனிதர்களுக்கு நடுவில், உறவுகளுக்கு நடுவில் நாம் வந்து அதிகமான எதிர்பார்ப்பு வைக்கிறோம். அதுதான் நம்மளுக்கு வந்து ஏமாற்றம். அந்த ஏமாற்றம் வெறுப்பாக மாறி நம்மளுடைய உறவுகளையும் நட்புகளையும் நம்ம இழக்கிற நிலைமைக்கு போயிடுது. இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் பழகியிருப்போம். ஒரு நாள் போய் நம்ம ஒன்று கேட்டு அவங்க செய்யலைன்றதுக்காக நம்மளுடைய அத்தனை நாள் அந்த பழக்கம், நமக்கான நெருக்கம் எல்லாத்தையும் மறந்து அந்த நட்பை வந்து உதறிட்டு வந்துடுவோம். நஷ்டம் அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அது நஷ்டம்தான். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசித்து நம்ம கொஞ்சம் நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக உட்கார்ந்து யோசிப்போம். ஐயோ ஏமாறிட்டோம் பதறாதீங்க. என்ன நடந்துச்சுன்றதை நம்ம கொஞ்சம் ரியலைஸ் பண்ணினோன்னா இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் எல்லாம் நாம் தவிர்க்கலாம். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரியான நிறைய உறவுகளுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், உங்களுக்கு ஏமாற்றமான விஷயங்கள், நீங்கள் அதனால் இழந்தது, இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கும் நிறைய இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுடைய அனுபவங்களை எல்லாம் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.